அனைவருக்கும் வணக்கம். என்னோட நேம் வந்து we are Sridhar. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் காஞ்சிபுரம் மாவட்ட துணைச் செயலாளராக இருக்கேன், தகவல் தொழில்நுட்ப பிரிவில். இந்த வீடியோ நான் எதுக்காக பதிவு பண்ணுறேன் அப்படின்னா, அடுத்து வர ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற பொதுத் தேர்தலில் மாண்புமிகு முன்னாள் தமிழக முதலமைச்சர், இன்றைய எதிர்க்கட்சி தலைவர், எங்கள் கழகத்தின் பொதுச் செயலாளர் அருமை அண்ணன் புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் முதலமைச்சராக ஆக போகிறாரு. எல்லாருக்கும் இந்த சந்தோஷமான விஷயத்தை தான் நான் சொல்கிறதுக்காக இப்போ ஒரு எதுக்காக இந்த வீடியோ அப்படி நான் போடுறேன் அப்படின்னா, அதுக்கான கதறல் சத்தம்லாம் கடந்த ஒரு ஒரு வாரமாகவே கேட்க ஆரம்பிச்சிருச்சு. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடுத்து வர சட்டமன்ற தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் வந்து பெரும்பாலுமான இடத்துல ஜெயிச்சு முதலமைச்சராக எங்கள் ஐயா வரப்போகிறாங்க. அதுக்கான அத்தியாயத்தை வந்து இப்பவே எல்லாருமே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடந்த ஒரு ஒரு வாரமாகவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பற்றி ஏகப்பட்ட பேர் ஏகப்பட்ட விஷயம் சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு மூணு நாலு நாளாக நம்ம தேனியில இருந்தும் பெரிய குளத்துல இருந்தும் நிறைய பேரும் பேசிட்டு இருக்காங்க. எங்களுடைய ஒரே இலக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடுத்த வர எலெக்ஷனில் எங்கள் ஐயா முதலமைச்சராக பதவியேற்பார். இதுக்கு நடுவில் எத்தனை பேர் என்னென்ன விஷயங்கள் எவ்வளோ விஷயங்கள் பேசினாலும் எங்களுடைய கட்சி தொண்டர்கள் யாரும் தோண்டு போக மாட்டோம். காரணம் என்ன அப்படின்னா, சாதாரண ஒரு அடிப்படை கிளை செயலாளராக இருந்து இன்னைக்கு எங்கள் கழகத்தின் பொதுச் செயலாளர் வரைக்கும் வந்திருக்காரு. அதுக்கு காரணம் அவருடைய கடுமையான உழைப்பு, எங்கள் ஐயா எடப்பாடியோட கடுமையான உழைப்பு மற்றும் ஏகப்பட்ட பேர் இந்த கட்சியில் இருக்கவங்க, முன்னால் இந்த கட்சியிலிருந்து நீக்கப்பட்டவங்க ஏகப்பட்ட பேர் எங்கள் ஐயாவை நிறைய பேர் நிறைய இன்னல்களை காமிச்சாங்க. ஏகப்பட்ட விஷயங்கள் அவரை கடந்து வந்துட்டார். மீண்டும் இன்னைக்கு எல்லாருமே ஒன்று சேர்றாங்க. காரணம், எங்கள் ஐயாவை வந்து வீழ்த்திடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. எழுதி வச்சுக்கோங்க, அது ஒருபோதும் நடக்காது. எங்களை மாதிரி ஒரு உண்மையான அஇஅதிமுக விசுவாசிகள் இருக்கிற வரைக்கும் அது நடக்காது, நடக்கவும் விட மாட்டோம். இன்றைய தேதியில நம்ம தேனியிலிருந்து பேசுறாங்க, நான் பேர்லாம் கூட சொல்ல விரும்பல. காரணம் என்னன்னா, அஇஅதிமுகவுடைய தலைமை கழகத்தை அடித்து நொறுக்கிய ஆளுங்க. ரெண்டாவது, அம்மாவால் இந்த இயக்கம் வந்து இன்னைக்கு ஒரு இரும்பு கரம் கொண்டு அம்மாவோட ஆத்மாத்மாவா இன்னைக்கு எடப்பாடியார் அவர்களால் வந்து இந்த கட்சி வந்து ஒரு நிலையாக நின்றுட்டு இருக்கு. அதுக்கான காரணம் எங்களுடைய மக்கள், எங்களுடைய தொண்டர்களுடைய உழைப்பு எல்லாத்துக்கும் காரணம். தன்னுடைய கட்சிக்கு ஏதோ ஒரு களங்கம் உண்டானா முதல்ல வந்து நிற்கிற ஒரே ஒரு ஆள் யாருன்னு பார்த்தீங்கன்னா எங்களோட தொண்டர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து எங்கள் ஐயாவை நாங்கள் முழு மனதாக தேர்ந்தெடுத்து அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷனில் எங்கள் ஐயாவை நாங்கள் முதலமைச்சராக நிற்க வைப்போம், அமர ஆட்சி கட்டெல்லாம் அமர வைப்போம். இதுக்கு நடுவில் இந்த ஊடகங்கள்லாம் வந்து இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா செங்கோட்டையான வந்து பேசுகிறாப்புல, அவங்க பேசுகிறாங்க, இவங்க பேசுகிறாங்க, கட்சிக்குள்ளே வந்து உட்கட்சி பூசல் வந்துருச்சு, அவர் ஒரு பக்கம் பேசுகிறாரு, இவர் ஒரு பக்கம் பேசுகிறாரு, யார் என்ன பேசினாலும் சரி, இந்த அஇஅதிமுகவால் எந்த ஒரு கொம்பனாலும் எதுவுமே பண்ண முடியாது. எங்கள் ஐயா எங்கள் ஐயா இது வரைக்கும் வந்து நாலரை வருஷம் ஆட்சி நடக்காதுன்னு சொன்னீங்க, நடத்தி காமிச்சோம். தமிழக மக்களுக்கு ஒரு பொற்கால ஆட்சி எங்கள் ஐயா கொடுத்தார். அடுத்ததா கட்சி பிளவுபடுத்திச்சு. கட்சி பிளவுபடுத்து காரணமான மொத்த பேரையும் எங்கள் ஐயா இந்த கட்சியை விட்டு நீக்கி இன்னைக்கு ஒற்றை தலைமையை நாங்கள் ஏற்று எங்கள் ஐயாவோட வழிகளை நடைமுறையாக நாங்கள் செயல்பட்டு வரோம். இதற்கு நடுவில் சமீப காலமாக ஒரு ரெண்டு மூணு வாரங்களாக இந்த ஊடகங்களில் வர செய்திகளை வந்து யாரும் நம்பாதீங்க. எங்களுடைய கட்சியில் எந்த ஒரு கோ எந்த ஒரு குளறுபடியும் கிடையாது, எந்த ஒரு இதுவும் கிடையாது. எங்கள் ஐயா வந்து இன்னைக்கு ஒருத்தர் நியூஸில் போடுறான், எடப்பாடியார் மௌனம் காக்கிறாரு அப்படின்னு. நாங்கள் மௌனம் காக்கிறோம் அப்படின்னா அதுக்கான காரணம் வந்து இந்த தமிழக மக்கள் எல்லாருக்கும் தெரியும், எங்கள் கட்சி உறுப்பினர் எல்லாருக்குமே தெரியும். நாங்கள் தேவையில்லாத சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் எங்களுக்கு கிடையாது. எல்லாரும் கதற ஆரம்பிச்சிட்டாங்க. காரணம் என்னன்னா, அடுத்தது எங்கள் ஐயா தான் முதலமைச்சராக வரப்போறாரு. எல்லாருக்கும் பயம் வந்துருச்சு, என்ன பண்றது? டிஎம்கேவை பற்றி வந்து பேசுறதுக்கு யாருக்கும் திராணி கிடையாது, பிஜேபியை பற்றி பேசுறதுக்கு யாருக்கும் திராணி கிடையாது. என்ன எப்படியாவது இந்த கட்சியை வந்து இதை பண்ணணும் அதை பண்ணணும்னு நினச்சிட்டு நிறைய பேர் நினச்சிட்டு இருக்காங்க. அது என்றைக்கும் ஒரு பொழுதும் நடக்காது, நடக்கவும் விட மாட்டோம்.
அதனால் தயவு செஞ்சு நம்மளுடைய அஇஅதிமுக தொண்டர்கள் யாரும் இதற்கப்புறம் சரி, இதுக்கப்புறம் நூறு ஆண்டுகள் ஆனாலும் சரி, நம்ம புரட்சி தலைவி அம்மா சொன்ன மாதிரி அனைவரும் ஒன்று சேர்ந்து எதிர்வரும் தேர்தலை எதிர்நோக்கி எந்த ஒரு ஊடக செய்தியும் பொய்யான செய்திகளை நம்பி யாரும் தோண்ட விடக்கூடாது. நம்மளுடைய ஐயா இருக்காங்க, அவர் வழி நடத்துவார், சிறப்பான கூட்டணி அமைப்பார். நம்மளுடைய செயல்கள், நம்மளுடைய இலக்கு பார்க்க தானே போறீங்க. பிப்ரவரி பதினாறாம் தேதி வேலூரில் வந்து இளம்பெண்கள் பாசறை மாநாடு நடக்குது, பாருங்க. எங்கள் ஐயாவுடைய உரையை கேளுங்க. எங்கள் ஐயா அந்தந்த அவருடைய வார்த்தைகள் ஒவ்வொன்றும் வந்து அவருடைய தொலைநோக்கு பார்வை எல்லாமே வந்து நம்மளுடைய கட்சியை வந்து உருவாக்க மட்டுமே. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை நம்ம சந்திக்கும் போது இந்த மாதிரி பேசுகிறவங்க யாரும் இருக்க மாட்டாங்க. அதனால் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, கட்சி பிளவுபடுத்திச்சு. கட்சி பிளவுபடுத்துறதுக்கு காரணமான மொத்த பேரையும் எங்கள் ஐயா இந்த கட்சியை விட்டு நீக்கி இன்னைக்கு ஒற்றை தலைமையை நாங்கள் ஏற்று எங்கள் ஐயாவோட வழிகளை நடைமுறையாக நாங்கள் செயல்பட்டு வரோம். இதற்கு நடுவில் சமீப காலமாக ஒரு ரெண்டு மூணு வாரங்களாக இந்த ஊடகங்களில் வர செய்திகளை வந்து யாரும் நம்பாதீங்க. எங்களுடைய கட்சியில் எந்த ஒரு கோ எந்த ஒரு குளறுபடியும் கிடையாது, எந்த ஒரு இதுவும் கிடையாது. எங்கள் ஐயா வந்து இன்னைக்கு ஒருத்தர் நியூஸில் போடுறான், எடப்பாடியார் மௌனம் காக்கிறாரு அப்படின்னு. நாங்கள் மௌனம் காக்கிறோம் அப்படின்னா அதுக்கான காரணம் வந்து இந்த தமிழக மக்கள் எல்லாருக்கும் தெரியும், எங்கள் கட்சி உறுப்பினர் எல்லாருக்குமே தெரியும். நாங்கள் தேவையில்லாத சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய அவசியங்கள் கிடையாது. எல்லாரும் கதற ஆரம்பிச்சிட்டாங்க. காரணம் என்னன்னா, அடுத்தது எங்கள் ஐயா தான் முதலமைச்சராக வரப்போறாரு. எல்லாருக்கும் பயம் வந்துருச்சு, என்ன பண்றது? டிஎம்கேவை பற்றி வந்து பேசுறதுக்கு யாருக்கும் திராணி கிடையாது, பிஜேபியை பற்றி பேசுறதுக்கு யாருக்கும் திராணி கிடையாது. என்ன எப்படியாவது இந்த கட்சியை வந்து இதை பண்ணணும் அதை பண்ணணும்னு நினச்சிட்டு நிறைய பேர் நினச்சிட்டு இருக்காங்க. அது என்னைக்கும் ஒரு பொழுதும் நடக்காது, நடக்கவும் விட மாட்டோம். அதனால தயவு செஞ்சு நம்மளுடைய அஇஅதிமுக தொண்டர்கள் யாரும் இதற்கப்புறம் சரி, இதுக்கப்புறம் நூறு ஆண்டுகள் ஆனாலும் சரி, நம்ம புரட்சி தலைவி அம்மா சொன்ன மாதிரி அனைவரும் ஒன்று சேர்ந்து எதிர்வரும் தேர்தலை எதிர்நோக்கி எந்த ஒரு ஊடக செய்தியும் பொய்யான செய்திகளை நம்பி யாரும் தோண்ட விடக்கூடாது. நம்மளுடைய ஐயா இருக்காங்க, அவர் வழி நடத்துவார், சிறப்பான கூட்டணி அமைப்பார். நம்மளுடைய செயல்கள், நம்மளுடைய இலக்கு பார்க்க தானே போறீங்க. பிப்ரவரி பதினாறாம் தேதி வேலூரில் வந்து இளம்பெண்கள் பாசறை மாநாடு நடக்குது, பாருங்க. எங்கள் ஐயாவுடைய உரையை கேளுங்க. எங்கள் ஐயா அந்தந்த அவருடைய வார்த்தைகள் ஒவ்வொன்றும் வந்து அவருடைய தொலைநோக்கு பார்வை எல்லாமே வந்து நம்மளுடைய கட்சியை வந்து உருவாக்க மட்டுமே. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை நம்ம சந்திக்கும் போது இந்த மாதிரி பேசுகிறவங்க யாரும் இருக்க மாட்டாங்க. அதனால் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, எங்கள் அண்ணன் செங்கோட்டை அண்ணன் வந்து இந்த மாதிரி சொல்லிட்டாரு, இதை பண்ணிட்டாரு, பேர் சொல்லலை, ஃபோட்டோ போடல, அதை பண்ணல, இதை பண்ணல. அத்திக்கடவுடைய விழா நடத்தியது வந்து எல்லா சார்பாக விவசாயிகள் நடத்தினது, அது ஒரு பொதுவான ஒரு விழா. எங்கள் ஐயாவோட பேர் கூட அஇஅதிமுகவுடைய கொடியில போடல, பச்சை கலரில் தான் போட்டிருந்தோம். வர்றது வராது அவருடைய தனிப்பட்ட ஒரு விருப்பம். அதுக்கான விஷயங்களும் அவர் சொல்லிட்டார், என்ன ஒரு விஷயன்றது அதையும் சொல்லிட்டார். அதனால எங்கள் கட்சியில் வந்து நிறைய பேர் வந்து இதுதான் ஒரு சான்ஸ், நம்ம உள்ளே பூந்து இவங்க எல்லாரையும் கழிச்சிடலாம், நம்ம வந்து இந்த கட்சியை வந்து இதுவாக்கிடலாம், சின்னத்தை முடக்கிடலாம், இதை பண்ணிடலாம், அதை பண்ணிடலாம்னு யார் நினைச்சாலும் சரி, எதுவுமே நடக்காது, நடக்கவும் போகிறது கிடையாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எங்கள் ஐயா புரட்சி தமிழர் எடப்பாடியார் தமிழக முதலமைச்சர் ஆகிறாரு. அதை நீங்கள் பார்க்க தான் போகிறீங்க. பார்க்கறதுக்கு முன்னாடியே எல்லாம் கதற ஆரம்பிச்சிட்டாங்க, இன்னமும் கதறுவாங்க. அனைவரும் நம்மளுடைய அஇஅதிமுக தொண்டர்கள் அனைவரும் நாம் கட்சி, நாம் இலக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மட்டுமே. நன்றி, வணக்கம்.